கிறிஸ்துக்குள் அன்பான காலைக்கதிர் நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் புண்ணிய நாமத்துல உங்களோடு கூட இணைந்ததுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து நான்கு வரை. அந்த நான்காவது வசனம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர்கள் எல்லோரும் தங்கள் பரிபூர்ணத்திலிருந்து தேவனுக்கென்று காணிக்கை போட்டார்கள். இவளோ தன் வறுமையிலிருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாய் இருந்த எல்லாம் போட்டு விட்டாள் என்றார். ஆஹ் இந்த வசனத்தை வாசித்தோடனே நிறைய கிறிஸ்துவ நண்பர்களுக்கு தெரியும் இது எந்த கதை அப்படின்னு சொல்லி. ஒரு விதவை பெண்மணி என்ன செஞ்சாங்கன்னா காணிக்கை போட்டதாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஒரு விதவை அதில இரண்டு காசை போடுகிறதை கண்டு, உம் இது வந்து ஒருத்தரை வந்து எப்படி சொல்றது, வாழ்த்துதல் அல்லது அப்ரிஷியேட் பண்ற ஒரு காரியம். சபாஷ் நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இது யார் சொல்றாங்கன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து சொல்லுவாங்க. அவர்கிட்ட இருந்து ஒரு சர்டிபிகேட் வாங்குறது அல்லது ஒரு நல்லா பண்ண அப்படின்னு சொல்றது அது ரொம்ப பெரிய காரியம் இல்லை. இந்த ஒரு ஏழை விதவைக்கு அது கிடைச்சிச்சு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சூழ்நிலைகளை பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா ஆளு தேவாலயத்துல காணிக்கை செலுத்துவாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பணக்காரங்களாம் வந்து செலுத்துவாங்க. உங்களுக்கு தெரியல, பணக்காரங்களாம் நிறைய காணிக்கையை கொடுப்பாங்க. இப்ப கூட நம்ம நாட்டுல கூட நிறைய அஹ் மற்ற மதத்தினர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கடவுளுக்காக நிறைய காரியங்கள் பேக் பேக்காக கொண்டு போய் கொடுப்பாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுடைய நம்பிக்கை. நாமளும் ஆண்டவர் என்ன சொல்லுவாரு, நீங்களும் என்ன செய்யுங்க, கடவுளுக்காக அப்படி ஊழியத்திற்காக சில காணிக்கைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலம் அவர் ஊழியம் செய்த காலத்துல அப்படி சொல்றாரு. அப்போ எல்லாரும் வந்து போடுறாங்க. இப்ப இந்த விதவைக்கு என்னது, ஆண்டவருக்கு ஏதாவது நான் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எப்படி போட்டாங்கன்னா தங்கள் இருக்கிறதுல எவ்வளவு நிறைய வசதி உள்ளவங்க எடுத்து நிறைய காசுலாம் போட்டாங்க. ஆனா இந்த மகளுக்கும் என்னது, நானும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு பணம் அவங்க கிட்ட இருக்கு, ரெண்டு காசை அதை என்ன செய்யறாங்க ஆண்டவருக்காக கொடுக்குறாங்க. அதை பார்த்த ஆண்டவர் தான் அந்த சகோதரி என்ன செய்யறாரு, வார்த்தை சொல்றாரு, நீங்க எல்லார காட்டுல இவ என்ன செஞ்சா தன்னுடைய ஜீவனுக்கு நம்ம சாப்பா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வைத்திருந்த பணம், ஜீவன்னா நம்ம உயிர் வாழ்வதற்கான வைத்திருந்த அந்த பணத்தை கூட அவ கொடுத்துட்டா அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஏன் இந்த இதை நான் உங்களுக்கு சொல்றேன், அல்லது நான் ஏன் இதை வாசிக்கும் போது எனக்கு இதுவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் எப்படி எல்லாரையும் நோக்கி பார்க்கிறார். அவர் வந்து நம்ம செய்கிற எல்லா காரியத்தையும் அவர் பார்க்கிறார். ஏன்னா இந்த காலத்துல ஒருத்தரை வாழ்த்துறது, அவங்க செய்யறது சொல்றது என்னது, அது ஒரு நாகரிகமான காரியம். நீங்க செஞ்ச காரியம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது கேட்கிறவங்களுக்கும் செய்தவர்களுக்கும் என்னது, அது பெரிய மகிழ்ச்சி தரும், அது பெரிய ஒரு. அதனாலதான் ஆண்டவர் வந்து நம்முடைய எல்லா காரியத்தையும் அவர் பார்க்கிறார். நம்ம என்னெல்லாம் செய்யறோன்றதை அவர் பார்க்கிறார். பார்த்துட்டு என்ன செய்யறாரு, அப்ரிஷியேட் பண்றாரு. அப்படி அவர் அப்ரிஷியேட் பண்ணும் பொழுது அவர் எல்லாருக்கும் என்ன நினைச்சிருக்கேன்னா, நம்மளாம் எவ்வளோ போட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம எந்த மனதோட ஆண்டவருக்காக காரியங்களை செய்யறோன்றது ரொம்ப முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. இன்னைக்கு அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்துல என்ன சொல்லி தராங்க அப்படின்னு சொன்னா, நாம என்ன ஆண்டவருக்காக கொடுக்கிறோம், அது எப்படி நம்ம கொடுக்கிறோம். ஆண்டவர் நம்மை பார்க்கும் பொழுது அவர் நம்மை பார்த்து நீ நல்ல காரியம் செஞ்ச, எல்லார காட்டிலும் இவ கொடுத்தது அதிகமா இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்ற மாதிரி நீங்களும் நானும் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா வேதத்துல கூட அநேகர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஆண்டவருக்காக எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, தியாகமாக கொடுத்து, சிலர்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய வேலைகளை என்ன செஞ்சாங்க, விட்டுட்டு ஆண்டவர் பின்னாக வந்தாங்க. ஏன்னு சொன்னா அவருடைய வசனம் அப்பேற்பட்டது, அவருடைய வல்லமை, அவருடைய கிருபை எல்லாத்தையும் அவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு இப்பேற்பட்ட மனுஷன் எத்தனை பேரை பசியோட வந்தாங்க, அத்தனை பேருக்கு என்ன செஞ்சாரு, ஆகாரம் கொடுத்தாரு. அநேக அற்புதங்கள், வியாதிஸ்தர சுகமாக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க, ஆண்டவரை பின்பற்றினாங்க. அப்படி பின்பற்றவங்களை ஆண்டவர் என்ன செய்யல, ஒரு நாளும் கைவிடல, அவர்களோடு கூட இருந்தார். ஏன்னு சொன்னா அவர் வந்து எல்லாத்தையும் பார்க்கிற தேவன், அவர் காண்கிற தேவனா இருக்கிறார். ஆண்டவரே நான் எவ்வளோ உங்களுக்காக செய்யறேன், ஓடுறேன், ஓடி வரேன், அது பண்றேன், இதை பண்றேன், நீங்க நினைச்சு எனக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது தவறானது. ஏன்னு சொன்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கார். ஏற்ற வேளையில அவர் என்ன செய்வார், உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஒருவேளை அந்த விதவிக்கு அதுக்கப்புறம் என்ன இருந்திருக்காது, கண்டிப்பா ஆண்டவர் அந்த மகளை பட்டினியா விட்டுருக்க மாட்டாங்க. அதே போலதான் அதே ஒரு வல்லமையுள்ள தேவன் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் பரலோகத்துல அவருடைய பாவத்துக்காக அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அந்த தேவன் நீங்கள் செய்கிற காரியம் நான் செய்கிற காரியத்தையும் பார்த்து நம்மை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்க பற்றி கொள்ள ஆவலா இருக்கீங்களா? எங்களை அதிகமாய் நேசித்து எங்களை வழிநடத்துகிற பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நாங்கள் எந்த மனதோடு உம்முடைய அன்பை புரிந்து கொள்கிறோம், உம்முடைய அன்புக்கு நாங்கள் என்ன திருப்பி செலுத்த காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீ இந்த வேளையிலே கற்றுக் கொடுத்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பெருமைக்காக அல்ல ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காகவும் நீர் எங்கள் மேல் காட்டின இரக்கத்திற்காகவும் ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து உம்முடைய சேவைக்காக ஒருவேளை எங்களால் செய்ய முடிந்த உதவிகளை நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே முழு மனதோடு உம்மை தேடவும் ஆண்டவரே முழு ஆத்மாவோடு உம்மை அண்டிக் கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. தாவீது பக்தன் சொன்னது போல என் முழு இருதயத்தோடு நான் அவரை தேடுகிறேன் அப்படி சொன்னது, எக்காலத்திலும் அவரை சோஸ்திரிப்பேன் என்று சொன்னது போல நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை துதித்து பாடி உம்மை சோஸ்திரிக்க எங்களுக்கு கிருபை தாங்க சாமி. உம்முடைய நாமம் வல்லமை உள்ளது என்பதை நாங்கள் உணர எங்களுக்கு கிருபை தாங்க. எங்களை எதிர்நோக்கி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவரே எங்களுக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை நேராக மாற்றுவீர் என்றதை அந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஜீவிக்க ஒவ்வொரு நாளும் கழிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. காலம் கடைசியாக இருக்கிறதுனால சாத்தான் கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிற இந்த காலகட்டங்களில் உண்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை யாரும் அதில் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே இந்த காரியங்களை நீரே பொறுப்பேற்றுக் கொண்டு அவளை பாதுகாத்து பராமரித்தருளுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். எல்லா காரியங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர். எந்தெந்த இடத்துக்கு என்னென்ன தேவைகள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். இந்த செய்தி கேட்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். ஆண்டவர் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். நிறைய ஏற்ற வரன்கள் கிடைக்கவில்லை என்று மனசோர்வோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். தகப்பனே, எல்லோரையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. அவளுக்கு ஏற்ற துணைகளை நீங்க கட்டளையிடுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் அதற்கு தடையா இருக்குமானால் ஒரு விசை கூட மன்னித்து தகப்பனே அந்த குடும்பங்களுக்கு இறங்கி ஆண்டவரே நல்ல வரன்கள் கிடைக்கும். நிமித்தம் அநேகர் குடும்பமாக சிறு குடும்பமாக பரலோகத்தை இங்கே கட்ட நீர் அவளுக்கு பலன் தாங்க சுவாமி. பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் வழியை ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல தகப்பனே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.